தளபதி அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு வடசென்னை தெற்கு மாவட்டம் சார்பாக இங்கே மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய IT wing சார்பாக பெண்களுக்கு தற்காப்பு கலை அந்த நிகழ்ச்சி இங்கே நடக்குது. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக கிடையாது. என்னைக்கு வந்து பெண்கள் சுதந்திரமாக இரவுல அவங்களால சுதந்திரமா நடக்க முடியுதோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பகல்லே நடக்க முடியல. ஸோ அதனால நம்மளால தளபதி அவருடைய சார்பாக முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு இன்னல்கள் வந்தா அதை தற்காத்துக்கு அவங்களால தடுக்கிற முடிகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மன வலிமையும் உடல் வலிமையும் வேணும். ஸோ அதுதான் வந்து இங்கே IT wing சார்பாக பசுபதி அவருடைய ஏற்பாட்டையும் அவருடைய டீம் எல்லாருமே சேர்ந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்குது. ஸோ நிறைய சின்ன பசங்கள்லேருந்து இளம் பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இது பயன்பெறும் என்பது எல்லாருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் தளபதி அவருடைய பிறந்த நாள் வந்து எப்பவுமே சாதாரணமாக யாருமே நாங்கள் கொண்டாட மாட்டோம். பொதுமக்களுக்கும் மக்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் பயன்பெறுற மாதிரி தான் நாங்கள் இந்த பிறந்த நாளை கொண்டாடுவோம். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. ஏன்னா குழந்தைகளுக்கும் ஒரு தற்காப்பு எப்படி நீங்க குழந்தைங்களுக்கு தான் வந்து பாலியல் வன்கொடுமை பார்த்தீங்கன்னா அதிகமாக நடக்குது. ஸோ அவங்களுக்கு மன வலிமையும் கண்டிப்பாக இதில் கிடைக்கும், உடல் வலிமையும் கிடைக்கும். நன்றி.
தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு போடுறோம், கேக் வெட்டுவோம், மோதிரம் போடுறோம். அதை தாண்டி டிஃப்ரெண்ட்டாக இந்த தகவல் தொழில்நுட்ப பணி ஐடிவின் சார்பாக பசுபதி தலைமை டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இப்போ தான் நான் பொதுச் செயலாளர்கிட்ட சொன்னோம், ரொம்ப சந்தோஷப்பட்டார். யார் இதில் சிறப்பாக பண்ணாங்களோ தலைமையை கூப்பிட்டு போய் அவர் கையால் மெடல் போடுவோம், அது கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த இந்த ஒரு கான்செப்ட் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் இது வரைக்கும் நான் நான் பார்த்ததில்லை. இந்த வர சென்னையில் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸ்பெஷல் thanks for E M A அகாடமிக்கும் அவங்க ஸ்டாஃப் கொலீக்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
எங்களுடைய பல நாள் கனவு. இந்த கனவுக்கு தவெக கட்சியினர் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்கன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கல. ரொம்ப thanks. இது ரெண்டு வருஷமா நாங்கள் இதை ட்ரை பண்ணோம். இந்த ப்ரோக்ராம் வந்து எந்த கட்சியிலுமே இது செய்யாது. இது ஃபர்ஸ்ட் டைம் தவெக கட்சிக்கு பண்ணதுக்கு சிரம் தாழ்ந்த நன்றிகள். மிக்க நன்றி எல்லாருக்கும். ரொம்ப நாமே ராயபுரம்ல வச்சிருக்கோம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து பெண்களுக்கு இன்னைக்கு நடக்கிற அநியாயத்துக்கு இந்த மாதிரி ப்ரோக்ராம்க்கு இவங்க எல்லாம் வந்து சப்போர்ட் பண்றது மிகப்பெரிய சந்தோஷம். இப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்கெல்லாம் எந்த வகையிலுமே பெண்கள் விஷயத்துல தப்பா போக மாட்டாங்க. அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. அதுக்காகவே சிரம் தாழ்ந்த நன்றிகள். ரொம்ப thanks. தளபதிக்கும் தளபதி கட்சியினருக்கும் அனைத்து உறுப்பினருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். இஎம்எஸ்.
உறுதிமொழி. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். தமிழ்.
காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் ஆகியவற்றை பேணி காக்கும் பொறுப்புள்ள தனி மனிதனாக செயல்படுவேன். மக்களாட்சி சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. ஏற்றுவார். எஸ் நவீன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுவார். செயலாளர் திரு என் தினேஷ் ராஜா அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுவார். மாநில அமைப்பாளர் திரு டி பசுபதி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுவார். அவரது பிறந்த நாளையொட்டி பாதுகாப்பு இல்லாத சமுதாயத்தில் வசிக்கும் பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரினம்பேன்.
நம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஏழாம் பிட்னஸ் குரூப்பின் சார்பில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கராத்தே நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய வெற்றி, தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு முன்னாடியே நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஆகவே இது ஒரு தற்காப்பு கலை என்றாலும் சொல்ல என்றாலும் கராத்தே என்பது உடற்பயிற்சி. ஏன்னா வருகின்ற பிள்ளைகள் மட்டுமில்லை, ஏன்னா பிள்ளைகள் ஓடி விட மாட்டாங்க. அந்த பிள்ளைகளை ஊக்குவிக்கிற பெற்றோருக்கு தான் நாம முதல்ல நன்றி சொல்லணும். இன்னும் கொஞ்சம் கலை நிகழ்ச்சி கலையாக நடந்து கொண்டிருக்கும் போது அருமை சகோதரர் ஜெயக்குமார் ஜோதி அவர்களுக்கு உங்கள் அத்தனை சார்பாக பலத்த கைத்தட்டலோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இந்த தாரக மந்திரத்துக்கு இணங்க தளபதி ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை தற்காப்பு நிகழ்ச்சியாக ஏற்படுத்திய தொழில்நுட்ப அணி பசுபதி அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் தமிழக வெற்றி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காலகட்டத்தில் தற்காப்பு எவ்வளவு முக்கியமான விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு வர பிள்ளைங்க தனியாக கொண்டிருக்கிறது. கொலை, கொள்ளை, போதைப் பொருள், கஞ்சா, போதை மாத்திரை இதெல்லாம் த தகர்ப்பதற்கு தற்காப்பு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியமானது ஒன்றாக இருக்கிறது. இந்த அரசாங்கம் எதை ஊக்குவிப்பதோ இல்லையோ, போதைப் பொருட்களையும் கொலை கொள்ளை இதுதான் ஊக்குவிக்கிறது. வரும் காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி முதலமைச்சராக பதவி ஏற்றவுடன் இந்த போதைப் பொருட்கள் தான் ஒழிப்பதற்கு முதல் கையெழுத்தாக இருக்கும். இரண்டாவது கையெழுத்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் ஒரு முக்கியமான அரசாக தளபதி ஒரு அரசாக இருக்கும். நீங்க எல்லாம் அம்மா ஆட்சி காலகட்டத்துல ஒரு பேப்பரை பார்த்தா, நியூஸை பார்த்தா தெரியும் எந்த அமைச்சர் பொறுப்புல இருப்பாரு, எந்த எம்எல்ஏ பொறுப்புல இருக்க மாட்டா தெரியும். ஏன்னா அந்த பயம் இருக்கும், நம்ம எதனா ஒரு தப்பு செஞ்சு அம்மா அவங்களை தூக்குவாங்களோன்னு. அதே மாதிரி தளபதி பொறுப்பு ஏற்றணும். ஒரு ஒரு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் அந்த பயத்தோடனே செயல்படுவார்கள் என்பதை உங்க இங்க பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும்.
பிறந்த நாளை முன்னிட்டு காலையிலிருந்து நிறைய நிகழ்ச்சிகள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஸோ காலையில பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள்ல தளபதிக்கு பூஜை நடத்தினோம். அதுக்கப்புறம் நிறைய அன்னதானங்கள் பண்ணி அடுத்த நிகழ்ச்சியாக இந்த தற்காப்பு கலைக்கு வந்திருக்கிறத பெருமையாக கருதுகிறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா ராயபுரம் பகுதியிலேயே நிறைய கராத்தே வீரர்கள் இருக்கின்றார்கள், அது எல்லாருக்குமே தெரியும். அவர்களுடைய பிள்ளைகள் இங்க நிறைய வந்திருக்கீங்க. ஸோ தற்காப்பு கலைகள்ல ஒரு முறையா ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நீங்க எக்ஸ தற்காப்பு கலைகள் உடற்பயிற்சிகள் செஞ்சீங்கனாலே கண்டிப்பா உங்களுக்கு அந்த போதையோட இது வராது.
ஸோ அதனால நிறைய பிள்ளைகள் நம்மளுடைய கராத்தேல கலந்து கொண்டு இன்னும் நிறைய தற்ப தற்காப்புகளை நீங்க வளர்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பிள்ளைய வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு அவங்க வீட்டுக்குள்ள வர வரைக்கும் ஒரு பெற்றோர்கள் எவ்வளவு வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உட்காந்துருக்காங்கன்னு தெரியும். வட சென்னையினாலே ஒரு பயம் இருக்கும். இப்போ வட சென்னை பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஏரியான்ட்டு கண்டிப்பாவே கிடையாது. வட சென்னையில தான் மிக மிக தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள். வட சென்னையில தான் மிக மிக நல்லவர்கள் இருக்கிறார்கள். நிறைய நற்பணிகளும் இங்கதான் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நம்மளுடைய ராமச்சந்திரனை பாருங்க. அவர் இங்க ஒரு நமக்கு இங்க வந்து ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த இடத்துல ஒரு நல்லது நடந்ததோ அங்க இருப்பார் கண்டிப்பா. அது வந்து அவர் கட்சி சார்பா இருக்கட்டும், அது வந்து ஒரு விளையாட்டு சார்பா இருக்கட்டும், யாருன்னா ஒருத்தர் நல்லதை செஞ்சு அண்ணனை கூப்பிட்டா கண்டிப்பா வந்துவார். இந்த மாதிரி நல்லவர்கள் இருக்கிற வரைக்கும் வட சென்னை மிகவும் சீரும் சிறப்பாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you for everyone.
நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோசியல் ஜஸ்டிஸ் ஐடியா.
தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் நடைபெற்ற
மேட்ச் முடிஞ்ச உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் வாங்கிக்கோங்க, சரியா?
மேம்.
ஒரு வாலண்டியர்ஸும் இங்க இல்லையே.
மேம்.
ஜானு.
ஒன்று அடுத்து மூணு பேர் பேர் சொல்லும்போது மைக் போட்டு சொல்லுங்க. சட்டில் சட்டில்.
மைக் எப்படி போடணும்? தோ முத்தே second batch first place Anushiya. Ayesha தான் அப்படி எழுதிருக்காங்களா? ஆயிஷா. குரு சீக்கிரம் வா குரு.
நான் பத்துன்னு சொல்லுறேன்.
ஆயிஷா.
வந்துட்டு வந்துட்டேன். மைக் ஆன் பண்ண வேலை தெரியும் எனக்கு அப்படியே.
Second place Samantha. Third place Sadhana. Third place Sadhana. Second joint Kavinya. First வாங்கினது யாரு? இறங்கி போயிடுச்சா? ஏ ஆ பிரான்ஸ். வெரி. எங்க அதுக்குள்ள போன?
நீ வாடா திரும்படா. இல்லை, நான் வாங்க.